To Learn with Deepa YouTube channel. இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட வினாக்கள்லேருந்து இப்போ நம்ம ஒரு சுருக்குகளில் நம்ம ஒரு கணக்கு பார்க்கலாம். இப்போது one sixty two into one sixty two eighteen into eighteen by divided by hundred and forty ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரே நம்பரை ரெண்டு வாட்டி பெருக்கி ஒரு நம்பரால் மல்டி ஒரு நம்பரால் டிவைட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டிருந்தா நம்ம இது எல்லாத்தையும், அதாவது one sixty into one sixty டூன்னு பெருக்கி, எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீன் இன்ட்டு பெருக்கி, அதை ஒன் ஃபார்ட்டி ஃபோரால் டிவைட் பண்ணுறதுக்குள்ளே நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆயிரும். இதே இதை நம்ம எவ்வளோ எப்படி ஷார்ட்கட்டில் நம்ம பார்க்கலான்னு பார்க்கலாம். இப்போது அதாவது ஒரே மாதிரி ரெண்டு நம்பரை பெருக்கியிருந்தாங்கன்னா, இல்லை வேறு வேறு நம்பராக இருந்தால் இந்த இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணக்கூடாது. ஒரே நம்பரை ரெண்டு வாட்டி பெருக்கி, அதாவது one sixty two into one sixty two, eighteen into eighteen அந்த மாதிரி பெருக்கியிருந்தாங்கன்னா இந்த நம்பரை இந்த ஃபார்முலாவை நம்ம இந்த டைப்பை நம்ம பார்க்கலாம். அதாவது ஒன் சிக்ஸ்டி டூ இந்த நம்பரில் ஒன்று எயிட்டீன் எடுத்து என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ப்ளஸ் அதாவது ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இதே நம்பரை ஒரு வாட்டி கழிக்கணும். One sixty two by one sixty டூவை எயிட்டீனால் கழிக்கணும். ஒரு வாட்டி ஆட் பண்ணணும், ஒரு வாட்டி கழிக்கணும். இப்போ இதை கழிங்க பார்க்க, இதை ஆட் பண்ணுங்கள் பார்க்கலாம். எயிட் ப்ளஸ் டூ டென், இங்கே ஒரு ஒன்று, செவன் எயிட், இந்த ஒன்று அப்படியே இறக்குங்க, ஒன் எயிட்டி. இங்கே இந்த நம்பரை என்ன பண்ணணும், கழிக்கணும். இதை கழிச்சா என்ன ஆகும், இப்போ டூ இருக்குது, அப்போ இங்கேருந்து ஒன்று கடை வாங்குவோம், பன்னிரெண்டு, இங்கே அஞ்சாயிரம், பன்னெண்டில் எட்டு போயிடுச்சுன்னா நாலு, ஃபைவ்ல ஒன் போயிடுச்சுன்னா ஃபோர், இந்த ஒன்றை அப்படியே இறக்கிடுவோம், ஒன் ஃபார்ட்டி ஃபோர். இப்போ இதில் தான் நம்ம என்னன்னு பார்க்கணும். இதில் தான் இப்போ எப்படின்னு இப்போ ஆன்சரை கொண்டு வரலான்னு பார்க்க. இப்போ ரெண்டு ஆன்சர் வந்திருக்கு. ரெண்டு ஆன்சரில் இப்போ நம்ம எந்த ஆன்சரை நம்ம எடுத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ one eighty one forty four ரெண்டு ஆன்சர் கிடச்சிருக்கு. அதாவது ஒன்று ஆட் பண்ணதுனால ஒன் எயிட்டி கிடச்சிருக்கு, ஆட் பண்ண மைனஸ் பண்ணதுனால ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிடச்சிருக்கு. இப்போது ரெண்டில் எந்த நம்பரை நம்ம ஆன்சராக எடுத்துக்கலாம்னு சொல்லி பார்க்கலான்னா, இப்போ ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கிற ஒரு நம்பராக இருக்குது. அதாவது டிவிஷனில், அதாவது சம்மில் கொடுத்த ஒரு நம்பராக இருக்குது. அதாவது ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை நம்ம எடுக்கக்கூடாது. நம்ம ஒன் எயிட்டி, அதாவது ஆட் பண்ணதுனால நம்ம கிடச்சிருக்கிற அந்த ஒன் எயிட்டியை எடுத்துக்கலாம். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஆல்ரெடி இங்கே கொடுத்துருக்கிறதுனால இந்த நம்பரை நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஒன் எயிட்டி அதாவது ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு கிடச்சிருக்கிற அந்த ஒன் எயிட்டியை எடுத்துக்கலாம். இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் இதே மாதிரி தான் one seventy one into one seventy one minus sixty nine into sixty nine. ஒரே நம்பரை ரெண்டு வாட்டி பெருக்கியிருக்காங்க. அதாவது டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டியால் டிவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதே மாதிரி தான் ரெண்டு நம்பரை எடுத்துக்கிட்டு, அதாவது இந்த one six seventy one into sixty nine, one seventy ஒன்று Into sixty nine. இந்த நம்பரை ஒரு வாட்டி ப்ளஸ் பண்ணணும், ஒரு வாட்டி மைனஸ் பண்ணணும். ஒன் செவன்ட்டி ஒன் சிக்ஸ்டி நைனை ஒரு வாட்டி ப்ளஸ் பண்ணணும், ஒன் செவன்ட்டி ஒன் சிக்ஸ்டி நைட்டை ஒரு வாட்டி மைனஸ் பண்ணணும். இப்போ பண்ணுங்கள் பார்க்கலாம். இதை ஆட் பண்ணுங்கள். Nine plus one ten, zero one eight, eight plus six fourteen, four one two hundred and forty. இப்போ மைனஸ் பண்ணும்போது என்ன நம்மளுக்கு கிடைக்கிது? ஒன்றில் நைன் போகாது. அப்போ என்ன பண்ணணும்? இங்கே ஒரு நம்பரை கடை வாங்கணும். லெவன், லெவனில் நைன் போயிடுச்சுன்னா டூ, இங்கே ஆல்ரெடி சிக்ஸ் இருக்கா, ஒன்று கொடுத்தாச்சா? அப்போ சிக்ஸில் சிக்ஸ் போயிடுச்சுன்னா ஜீரோ, இங்கே one, one hundred and two. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? அதாவது ப்ளஸ் பண்ணணும், ரெண்டு நம்பரை ப்ளஸ் பண்ணணும், ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதில் ஆல்ரெடி எனக்கு சம்மில் கொடுத்துருக்கிற ஒரு நம்பரை இங்கே நம்ம எடுத்துக்க கூடாது. அதாவது two hundred and forty hundred and two. இப்போ இதில் ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் நம்மளுக்கு அங்கே கொடுத்துருக்காங்க? டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நம்பரை எடுத்துக்கக்கூடாது. ஹண்ட்ரட் அண்ட் டூ, அதாவது மைனஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கிடச்சிருக்கிற இந்த ஹண்ட்ரட் அண்ட் டூ வந்து ஆன்சராக எடுத்துக்கலாம். இப்போ அங்கே ஆன்சர் என்ன இருக்குது? ஏ. ஏ தான் ஆன்சர். Thank you. புரியுதா? Thank you.